ஹாய் நண்பா நண்பீஸ், TET exam விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கு. அதெல்லாம் என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TET exam விஷயமா இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்ததுலேருந்து ஒரே பரபரப்பாக இருக்குது. ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்க. TET எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் டீச்சராக கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுலேருந்து நிறைய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா பாதிப்பில் இருக்காங்க. நம்ம தமிழக அரசு இதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் ஆலோசனை பண்ணி ஒரு சில முக்கியமான டிசிஷனாக எடுத்திருக்காங்க. தமிழக அரசு அடுத்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 6 TET exam நடத்தி முடிக்க திட்டமிட்டிருக்காங்களாம். இது வரைக்கும் 12 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 6 முறையை மட்டுமே TET exam நடத்தியிருக்காங்க. இனி வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 3 முறை TET exam நடத்த திட்டமிட்டிருக்காங்க. தற்போது தேர்ச்சி வீதம் பார்த்தீங்கன்னா 4.5% இருக்குது. இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறாங்க, பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வெளியான சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை அடுத்து TET exam apply பண்ணுறதுக்கான கால அவகாசம் செப்டம்பர் 10 மாலை வரைக்கும் நீடித்திருக்காங்க. அதுக்கும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி கல்வித்துறை வந்து TET எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றவங்க தேர்ச்சி பெறாதவங்க இன்ஃபர்மேஷன் தான் கெதர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது விஷயமா அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் எந்தெந்த டீச்சர்ஸ்லாம் TET exam pass பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் பாஸ் பண்ணல, இதை பற்றின இன்ஃபர்மேஷனை வந்து கெதர் பண்ணி தொகுத்து கொடுக்க சொல்லி பள்ளி கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த TET எக்ஸாம்லேருந்து தப்பிக்க ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா தப்பிக்கிறதுக்கு வழிமுறை இல்லை, பட் சஜஷன் இருக்குது. கவர்மெண்ட் இந்த 5 விஷயம் பார்த்தீங்கன்னா பரிசீலனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து மத்திய அரசு RTE சட்டத்தில் இந்த சட்டம் வந்து நோட்டிஃபை செய்யப்பட்ட தேதிக்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவர்களுக்கு விலக்கு அளித்து திருத்தம் செய்யலாம். அதான் RTE சட்டம் பார்த்தீங்கன்னா 2011 வந்துச்சு. அதுக்கு முன்னாடி டீச்சர் ஜாபில் ஜாயின் பண்ணவங்களுக்கு TET exam pass பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு விலக்கு கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்கன்னா அதில் தப்பிக்கலாம். ரெண்டாவது விஷயம், உச்சநீதிமன்றத்தில் கவர்மெண்ட் சைடிலிருந்து மேல்முறையீடு செய்யலாம். அப்படி மேல்முறையீடு செய்கிறப்போ பாசிட்டிவான அப்டேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது விஷயம், மாநில அரசே சிறப்பான ஒரு தகுதி தேர்வு நடத்தலாம். எக்ஸிஸ்டிங் டீச்சர்ஸ்க்காக ஈஸியஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணி சிறப்பு தகுதி தேர்வு நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாவது விஷயம், தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்கலாம் சொல்கிறாங்க. கட் ஆஃப் மதிப்பெண் குறைக்கலாம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாவது விஷயம், 2 வருட காலத்தில் எத்தனை தேர்வுகள் வேண்டுமானாலும் நடத்தலாம். இப்போ ஆல்ரெடி சொன்னதான் ஒரு 6 எக்ஸாம் நடத்த பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னும் அதிகமாகவும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் குயிக்காக ஆன்லைன் எக்ஸாம் நடத்தி உடனடியாக பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து பரிசீலனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து எது வேணாலும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடத்தி முடிக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் TET exam விஷயமா அந்த ப்ரொமோஷனுக்கு TET exam தேவையா இல்லையா என்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
பதவி உயர்வுக்கு TET தேவையா இல்லையா என்ற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லாமல் நியமனத்திற்கும் TET கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் டீச்சர் ஜாப்பில் வந்து கண்டினியூ பண்ணோம்னா கண்டிப்பாக TET எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கண்டினியூ பண்ண முடியும்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதனால் 2011க்கு முன்னாடி டீச்சர் ஜாப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் நிறைய பேர் TET எக்ஸாமில் பாஸ் பண்ணாமலே போஸ்டிங் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா TET கட்டாயம் இல்லை. இப்போ இதே விஷயமா பல்வேறு வதந்திகளும் பரவிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை வந்து கருத்தில் கொள்ளவில்லை அப்படின்னு ஒரு வாதம் வந்து முன்வைக்கிறாங்க. ஒரு நீதிமன்றம் இருக்கிற சட்டங்களை வந்து விதிகளை வந்து அமல்படுத்துவதை கண்காணிக்க முடியுமே தவிர நடைமுறையில் இருக்கின்ற சட்டத்திற்கு விதிகளுக்கும் முரணாக ஒரு தீர்ப்பு வழங்க இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கின்ற சட்டங்களுக்கும் விதிமுறைகளுக்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருந்துச்சுன்னா அதை வந்து நசுக்க, திருத்தம் செய்ய, நாடாளுமன்றத்துக்கு பரிந்துரைக்க முழு அதிகாரம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு முழு அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ TET வழக்குலையும் பார்த்தீங்கன்னா இதே தான் நடந்திருக்கு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு நடைமுறையில் இருக்கின்ற RTE சட்டத்தின்படி சரியானது சொல்கிறாங்க. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து தமிழ்நாட்டில் பாதிப்புக்கு உள்ளானதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா RTE சட்டத்தில் உள்ள 23(2) செக்ஷன் இந்த ஒரு விதியால் தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. RTE சட்டத்தில் 2017ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு விதியை வந்து மாற்றி அமைத்து திருத்தம் செய்து நாடாளுமன்றம் பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது பணியில் இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களும் RTE சட்டத்தின்படி குறைஞ்சபட்ச தகுதியான TET எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இதுதான் அந்த விதி. இந்த விதி தான் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் உறக்க சொல்லியிருக்காங்க. உண்மையாக சொல்லணும்னா உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு நன்மையை செய்திருக்கு சொல்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தோடைய 142 வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதை ரத்து பண்ணிவிட்டு 5 வருடங்கள் குறைவாக பணிக்காலம் உள்ள ஆசிரியர்களுக்கு ஒரு விலை கொடுத்துருக்காங்க. அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு 5 வருஷம் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா விலை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து முன்வைக்கிறாங்க. அதாவது 2001க்கு முன்னாடி நியமனம் பெற்ற ஆசிரியர்களுக்கு TET தேவையில்லை என NCTE regulation சொல்லுது. அதனால் அவர்களுக்கு ஏன் விலக்கு அளிக்கப்படவில்லைன்னு கேட்குறாங்க. அதுக்கு விடைன்னு பார்த்தீங்கன்னா RTE சட்டம் பார்த்தீங்கன்னா NCTE ரெகுலேஷனை விட மேலானது, அதாவது ஓவரைட் சொல்லலாம். அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா RTE சட்டம். அதனால் RTE சட்டமே மேலோங்கும். RTE சட்டம் என்ன சொல்லுதோ அதுதான் ஃபாலோ பண்ணி ஆகணும். NCTEலாம் தூக்கி குப்பையில் போட வேண்டியது தான். ஸோ TET எக்ஸாமுக்கு வந்து எல்லாரும் தேர்ச்சி பெறணுமா கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. 1/9/2025, அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதி, இந்த வருஷம் செப்டம்பர் 1 தேதியில் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு பணிக்காலம் உள்ள அனைவரும் 5 வருஷத்துக்கு மேலே இல்லை 5 வருஷம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்குள்ளே TET exam எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். இதுவே 5 வருஷத்துக்கு கம்மியாக குறைவான பணிக்காலம் இருந்துச்சுன்னா அவங்களாம் பதவி உயர்வு வேண்டுமென்னா மட்டும் TET exam எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். இல்லை பதவி உயர்வுலாம் வேணாம் சொன்னாங்கன்னா அவங்க வந்து டீச்சர் ஜாப்பில் மட்டும் கண்டினியூ பண்ணலாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் RTE சட்டம் நடைமுறைக்கு வந்த 2011க்கு முன்னாடி நியமனம் பெற்ற ஆசிரியர்கள்லாம் TET exam தேர்ச்சி பெற வேண்டுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி நிச்சயமாக TET exam தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் டீச்சராக கண்டினியூ பண்ண முடியும். நிறைய ஸ்டேட்டில், அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அரசாணைகள் வழியே விலக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்புக்கு அப்புறமா அந்த விலக்கு எதுவும் செல்லாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சுப்ரீம் கோர்ட் வழக்கில் பார்த்தீங்கன்னா இந்த வாதி பிரதிவாதிகளாக உள்ள தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற மாநில அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் இந்த தீர்ப்பு பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறமா அனைத்து மாநில ஆசிரியர்களுக்கும் இது வந்து பொருந்தும் சொல்கிறாங்க. ஸோ 5 வருஷத்துக்கு மேலே யார் யாருக்கெல்லாம் வந்து சர்வீஸ் இருக்கோ, டீச்சர் ஜாப் சர்வீஸ் இருக்கோ, கண்டிப்பாக TET exam எழுதி பாஸ் பண்ணி ஆகணும். அப்படி பாஸ் பண்ணலன்னா கட்டாய ஓய்வு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்த அப்புறமா இருக்க நிலைமை. ஆனால் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஃபிஷியலாக அப்டேட் வரும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.